சித்து சித்து என்ன பண்ணுறீங்க? ஆ ஆ மயிலையும் கூப்பிடுவோமா? கூப்பிடுவோமா சித்து? மயில் சொன்னாதான் உங்களுக்கு பேச்சே வருது. என்னப்பா அந்த டிடிமா இருக்கான்ல, டிடிமா பேபி இருக்காங்கல்ல, 2 பேபி தான்ப்பா. அதுக்கு பிறகு பேபியே வரமாட்டேங்குது. அதனால் அவங்க வந்து கொஞ்சம் சேடாக இருக்காங்க சித்து. ஆமாம் சித்து. மயில் நீ வர்றியா? மயில் மயில் நீ வர்றியாப்பா? மயில் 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 குட்டி இவன் பார்த்தியா? இந்த பேபிஸ்லாம் வெளியே வந்துட்டாங்களா? ஆ இவன் திருப்பி 3 எக்கு போட்டான்ப்பா அதுக்குள்ளே. ஆமாம் சித்து, சேட்டை ரொம்ப பண்ணுறாங்க. ஆமாம் சித்து, சேட்டை அப்படி பண்ணுறாங்க. அவங்க 2 பேரும் தான் அப்படி சேட்டை பண்ணுறாங்க. அந்த பேபியெல்லாம் பேசாமல் தான் இருக்காங்க. மயில் வெளியே விடணும்னு ஆசைப்பட்றான். கொஞ்ச நேரம் வேணால் விடுவோம். என்ன வா மயில் வா, வாடா வா, வெளியே வா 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 வா. மயில் வரமாட்டேங்கிறான் சித்து, நீ கூப்பிடு. மயில் பாபா சொல்லு, பாபா என் கூட வந்து விளையாடு, நீயும் ஆச்சி தோள் மேலே ஏறிக்கோ, வந்து உட்காந்துக்கோ. வா மயில் வா, வா மயில். இந்த வந்துட்டான் வந்துட்டான். வர்றியாடா? வர்றியா? வரேன்னா வரமாட்டான். வழி வழியடி மேலே உட்காந்துக்கிட்டான் பாரு. இவங்க க்யூட் பேபியை தூக்குவாமா பாப்பா? இங்கே பாரு, இங்கே பாரு, க்யூட் பேபியை பார்த்தியாப்பா? க்யூட் பேபி என்னங்கடா பண்ணுறீங்க? சேட்டை பையலே. இந்த பாத்தியா சித்து? நீ மயில் கூட விளையாடுறியாப்பா? போய் கூட போய் மயில் கூட விளையாடுறியா? சித்து இவனை உள்ளே விடுவோமா சித்து? இங்கே ஒரு அங்கே போயிட்டான்ப்பா. ஐயோ மயில் கொத்தக்கூடாது மயில். ஐயோ கீழே பறக்கிறான், கீழே பறக்கிறான். என்ன அச்சிட்டே இருக்கோங்க, அச்சிட்டே இருக்கோங்க. மயில் கொத்தக்கூடாது, கொத்தக்கூடாது. நீ அங்கே போகாத.
இருடா. ஸ்வீட் செல்லம், குட்டி செல்லம், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பேபியாப்பா? ஏஞ்சலா குட்டியா? நீங்கள் ஆனால் பாய் மாதிரி இருக்கீங்கப்பா. ஆமாம் சித்து, இவன் பாய் மாதிரி இருக்கான் சித்து. இவன் பாய் தான் நினைக்கிறேன். என்னடா நீங்கள் பாயாப்பா? கேர்ள் கிடையாதா? அதான் சூட்டிக்கா இருக்கீங்களா? ஏன்பா க்யூட் பேபி தெரியுமா? தெரிக்குட்டி பேசுங்க பேசுங்க. தெரிக்குட்டி சித்து இவனை காட்டுவோமாப்பா? தெரியுமா? தெரிக்குட்டி கியூட் பேபி. மயில் வெளியே வர பார்க்குறான், மயில் வெளியே வர பார்க்குறான். மயில் சித்து, சித்து அவன் மயிலை பாரு, வெளியே வந்துட்டான், வெளியே வந்துட்டான், வெளியே வந்துட்டான். பயப்படுறான், பயப்படுறான். ஓகேயாப்பா சித்து? ஓகேயா? கியூட் பேபி, அழகு பழமே, குட்டி பழமே. என்னப்பா உங்களுக்கு வேணும்? Cute baby. என்னப்பா பண்ணுறீங்க? ஆ க்யூட்மா. பறக்கக்கூடாது, பறக்கக்கூடாது, பறக்கக்கூடாது. இங்கே தான் நிற்கணும். என்ன ஆச்சிக்கிட்டே நிற்கணும்ப்பா, நல்ல பிள்ளை இல்லை? க்யூட்மா. உங்கள் அப்பாலாம் நல்லா வந்து இருப்பான். மயில் வெளியே வந்துட்டான், மயில் வெளியே வந்துட்டான். மயில், மயில், சித்து, மயில் வெளியே வந்துட்டான் சித்து. இங்கே பாரு, இந்தாரு, அந்த நிற்கிறான் பாரு. வரியாடா? வா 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 மயில், வா வா மயில், வா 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 மயில். அல்லையா வர்றியா? சித்து, சித்து அவன் வர்றேங்கிறான், ஆனால் பயப்படுறான். ஆமாம். ம் ம் வா வா. நீ இதை கொஞ்சம் நினைக்கிறியா? தம்பி தம்பி. ஆ ஆ ஆ போதும்.
கொத்தக்கூடாது மயில். அவனை கொஞ்சுறேன்னு நீ வச்சேன்னா அவன் பயப்படுவான். ஆமாம் மயில், அவன் பயப்படுவான். வேண்டாம் என்ன? அவன் பேபிப்பா, அவன் பேபி. சித்து சித்து, அவன் வந்து நல்லா அவன் கூட விளையாடுறான் சித்து. நீ தான் அவனை கொத்து கொத்துன்னு கொத்துன. என்ன கொத்துனியா? கொத்தக்கூடாது இல்லை, பாவம் இல்லை சித்து. ஆமாம் சித்து, மயில் எப்படி கொஞ்சுறான் பார்த்தியா? ம், நீயும் அது மாதிரி பேபியை கொஞ்சணும் என்னப்பா? ம், கொஞ்சுவியாப்பா? ம், இதை விட நம்ம காக்டெயில் பேபி இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேர் இருக்காங்கப்பா. இப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் பிக்காயிட்டாங்க. என்ன, இன்னும் 2 வீக்ஸ் போயிட்டோம்னா இவனை மாதிரி அவங்களும் கையில் வந்து உட்காந்துக்கிடுவாங்கப்பா. ஆமாம் ஆச்சி, அவனைத்தான் நிறைய எடுத்து எடுத்து வீடியோ போட போகிறேன். அவங்க சொல்கிறத கேட்பாங்க. ஆமாம் சித்து. ம், இவன் பயப்படவே மாட்டேங்கிறான் சித்து. உங்கள் பாரு, மயில் முத்தம் கொடுத்தானா? முத்தம் கொடு, முத்தம் கொடு, கிஸ் கொடு, கிஸ் கொடுப்பா. கொஞ்சணும்ப்பா, கொஞ்சணும்ப்பா. கொஞ்சம் மட்டும்தான் செய்யணும். என்ன கொஞ்சினா அவன் நல்லா விளாடுவான் அவன் கூட. ஆய், கொத்தக்கூடாது, கொத்தக்கூடாது. கொத்துவியா? நீ உன் புத்தியை தானே காட்டுவ.
கடந்த 35 வருடங்களாக ஒவ்வொரு வீட்டிலும்
கியூட் பேபி சித்து, அவனை உள்ளே விட்டுருவோமாப்பா? சித்துமா, சித்துக்குட்டி உள்ளே போங்க, உள்ளே போங்க. அவன் உள்ளே போட்டு என்னப்பா நீ மயில், நீங்கள் இரு, சேட்டை பண்ணாமல் இரு. என்ன சேட்டை பண்ணேன்னா அடிப்பேன்.
I doesn't into the இந்த சர்ப்ரைஸ் ஏன்னா இந்த நேரத்துக்கு.